ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஐந்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். நினைவு சின்னத்தை நிலையாக வைப்பதற்கான விதி. அவ்யக்த ஸ்திதி தான் முக்கிய பாடமாகும். வியக்தத்தில் இருந்து காரியம் செய்தாலும் அவ்யக்த நிலையில் இருக்க வேண்டும். இந்த பாடத்தில் தான் பாஸ் ஆகணும். தன்னுடைய புத்தியினுடைய பாதை தெளிவாக இருக்கணும். எப்பொழுது பாதை தெளிவாக இருக்குதோ அப்போ விரைவாக ஓடி சென்று குறிக்கோளை அடைய முடியுது. முயற்சியினுடைய பாதையில் ஏதேனும் தடை ஏற்பட்டால் அதை நீக்கி பாதையை கிளியர் செய்யணும். இந்த சாதனை தான் அவ்யக்த நிலையினுடைய பிராப்தி. மதுபனுக்கு வந்து ஏதாவது விசேஷ குணத்தை எல்லோருக்கும் கொடுக்கணும். இதுதான் நினைவு சின்னமாக ஆகும். ஆனால் அது அதாவது ஜட சிலைகள், இந்த ஜடமான நினைவு சின்னம் அது. ஆனால் தன்னுடைய குணத்தை நினைவுபடுத்துதல் தான் சைத்தன்ய நினைவு சின்னமாகும். எப்பொழுதும் நினைவு இருந்து கொண்டே இருக்கட்டும். எப்பொழுது எங்கே சென்றாலும் இந்த லட்சியம் இருக்கணும். எங்கே சென்றாலும் அங்கே நினைவு சின்னத்தை நிலையாக வைக்கணும். சிறந்த சிநேகத்தை தனக்குள்ள நிரப்பிக்கொண்டே போவோம். ஆனால் அந்த அன்பு கல்லையும் தண்ணீராக ஆக்கிடும். இந்த ஆன்மீக அன்பின் பரிசை உடன் எடுத்து போகணும். இதனால் யாரிடத்திலும் வெற்றி பெற முடியும். சமயம் நிறைய புரிய வைக்குதா அல்லது குறைவாகவா? ஆக இப்பொழுது குறைந்த சமயத்தில் நூறு பர்சன்ட் வரை அடைய முயற்சி செய்யணும். எந்த அளவுக்கு தன்னிடம் நம்பிக்கை இருக்குதோ அது முழுமையாக பயன்படுத்தப்படுது. ஒரு வினாடி கூட வீணாகக்கூடாது. அந்த அளவுக்கு கவனம் வைக்கணும். சங்கமயுகத்தில் ஒரு வினாடி எவ்வளவு பெரியது? தன்னுடைய சமயம் சங்கல்பம் இரண்டையும் வெற்றி கொள்ள வேண்டும். எந்த காரியம் பெரியவர்களால் செய்ய முடியவில்லையோ அந்த காரியத்தை சிறியவர்களால் செய்ய முடியும். இப்பொழுது அந்த காரியம்தான் நடந்து கொண்டிருக்குது. இப்பொழுது வரை ஓடிக்கொண்டிருப்பதும் முடிந்துவிட்டது. இப்பொழுது உயரமாய் தாண்டி செல்லணும். அப்பொழுதுதான் லட்சியத்தை பெற முடியும். ஒரு வினாடியில் பல விஷயங்களை மாற்றம் செய்யணும். இதுவே உயரம் தாண்டி இறத்தல். அந்த அளவு துணிச்சல் இருக்குதா? எதை காதால் கேட்டீர்களோ அதை வாழ்க்கையில் கொண்டு வந்து காண்பிக்கணும். யாரிடத்துல அன்பு இருக்குதோ அவங்க அவர்களைப் போல ஆகிறாங்க. யாரிடத்துல பாப்தாதாவினோட குணம் இருக்குதோ தங்களிடத்துல தாரணை செய்யணும். இதுதான் அன்பினுடைய அடையாளம். யாருக்கு பாபாவினுடைய சிரேஷ்ட தன்மை இருக்குதோ இதுதான் அன்பு. ஒரே ஒரு விசேஷத்தில் கூட குறையாக இருக்கக்கூடாது. எப்பொழுது சர்வகுணம் தன்னிடத்துல தாரணை ஆகுமோ அப்போ எதிர்காலத்தில் சர்வகுண சம்பன்ன தேவதை ஆவீங்க. இதுதான் லட்சியமாக இருக்கணும். சர்வகுண சம்பன்னமாக ஆவதற்கு நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு பாபாவினுடைய குணங்களை முன்வைத்து சோதனை செய்யணும்.
குறைந்த பர்சன்டேஜ் இருக்கக்கூடாது, சம்பூர்ண பர்சன்டேஜ் இருந்தால்தான் சம்பந்தத்தின் அருகில் வர முடியும். இப்பொழுது ஆத்மாவை தான் பார்க்கணும். சரீரத்தை பார்த்து பார்த்து களைப்படைந்துருச்சு. ஆகையினால இப்பொழுது ஆத்மாவை பார்க்கணும். சரீரத்தை பார்த்து பார்த்து என்ன கிடைத்தது? துக்கம் அடைந்தவர்களாகத்தான் ஆனீங்க. இப்போ ஆத்மாவை பார்த்தீங்க அப்படின்னா அமைதி கிடைக்குது. வீர சூரன் தானே நீங்கள். வீர சூரனுடைய அடையாளம் என்ன? அவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் கடந்து செல்வது கடினமாக தோன்றுவது கிடையாது, நேரமும் ஆவது கிடையாது. அவங்களுடைய சமயம் சேவைக்கே தவிர தன்னுடைய தடைகள் முதலியவற்றை நீக்குவதற்காக கிடையாது. அவங்களே மகாவீரர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. தன்னுடைய சமயம் தன்னுடைய தடைகளை நீக்குவதில் கழியக்கூடாது. ஆனால் சேவையில் ஈடுபடுத்தணும். இப்பொழுது சமயம் கடந்து கொண்டே போய்கொண்டே இருக்குது. இந்த கணக்கில் இப்பொழுது வரை அந்த விஷயங்கள் குழந்தை பருவத்தினுடையதாக இருக்குது. சிறிய குழந்தைகள் நாசுக்காக இருக்கிறாங்க, பெரியவங்கள் தைரியசாலிகளாக இருக்கிறாங்க. ஆகையினால முயற்சியில் குழந்தைத்தனம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பலசாலியாக ஆகணும். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும், வாயுமண்டலம் எப்படிப்பட்டதாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் பலவீனமாக ஆகக்கூடாது. அவர்களுக்குத்தான் சூர வீரர் அப்படின்னு சொல்லப்படுது. சரீரம் பலவீனமாகுது அப்படின்னா கூட அதனுடைய பாதிப்பு ஏற்படுது. ஆரோக்கியத்தின் பாதிப்பு இருப்பது கிடையாது. அதனால் இங்கு கூட வாயுமண்டலத்தின் பாதிப்பு இக்கட்டானதாக இருக்குது. வாயுமண்டலம் படைப்பவர் கிடையாது, அது படைப்பு. படைப்பவர் உயர்ந்தவரா அல்லது படைப்பா? படைப்பவர் இல்லையா? பிறகு படைப்பவர் படைப்பிற்கு அடிமையாக இருப்பது ஏன்? இப்பொழுது சூர வீரன் ஆவதற்கு தன்னுடைய நினைவு நாளை, அதாவது ஸ்மிருதி திவசை நினைவு வைக்கணும். இந்த நினைவு மறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட தன்னுடைய சம்பூர்ண தன்மைகளை காட்டணும். தைரியம் இருக்குது அப்படின்னா அவசியம் உதவி கிடைச்சிடும். இப்பொழுது இங்கு வந்து தளர்வான தன்மையில் வேகம் வந்திருக்குதா? இப்பொழுது முயற்சியில் தளர்ச்சியாக ஆகக்கூடாது. சம்பூர்ண உரிமையை எடுப்பதற்காக சம்பூர்ண ஆகுதியை கூட அர்ப்பிக்க வேண்டும். ஏதாவது யஜ்யம் படைக்கப்படுது அப்படின்னா முழுமையான வெற்றி எப்படி கிடைக்குது? ஆகுதி, அதாவது அர்ப்பணம் போடப்படுது. ஆகுதி குறைவாக இருக்குது அப்படின்னா வெற்றி முழுமையாக கிடைக்காது. இங்கும் கூட ஒவ்வொருவருக்கும் இதை பார்க்கணும். ஆகுதி அதாவது அர்ப்பணம் செய்திருக்கிறோமா, சிறிதளவு அர்ப்பணத்தில் குறை இருக்குது அப்படின்னாலும் சம்பூர்ண வெற்றி கிடைக்காது. எவ்வளவு மற்றும் இவ்வளவு என்பதனுடைய கணக்கு இருக்குது. கணக்கு வைப்பதில் தர்மராஜும் கூட இருக்கிறார். அவரிடம் எந்த கணக்கும் இருக்க முடியாது. அதனால் என்னவெல்லாம் அர்ப்பணம் செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக கொடுத்து விட வேண்டும். பிறகு முழுமையாக எடுக்க வேண்டும். கொடுப்பதில் சம்பூர்ண தன்மை இல்லை அப்படின்னா எடுப்பதில் கூட இருக்காது. எவ்வளவு கொடுப்பீர்களோ அவ்வளவே எடுப்பீங்க. வெற்றி எதில் இருக்குது அப்படின்னு இப்பொழுது தெரிய வந்துடுச்சு இல்லையா? அப்போ பிறகும் கூட நீங்கள் பயன்படுத்தலை அப்படின்னா என்ன ஆகும்? குறை என்பது இருந்துவிடும். எனவே எங்காவது கொஞ்சமாவது இருந்துவிடவில்லையே அப்படிங்கிற அந்த கவனம் எப்பொழுதும் வைக்கணும். மனசில், வார்த்தையில், கர்மத்தில் சிறிதளவு கூட எங்கேயும் இருக்க வேண்டாம். ஏதாவது காரியத்தில் கூட இறுதி நாள் அப்படின்னா அந்த நேரத்தில் ஏதாவது இருந்து விடவில்லையே அப்படின்னு நாலாபுறமும் பார்க்கப்படுது. அப்படியே இப்பொழுது கூட சமாப்திக்கான நேரம் ஏதாவது சிறிது தங்கிவிட்டுச்சு அப்படின்னா அது அப்படியே இருந்துடும். பிறகு அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை முழுமையான அர்ப்பணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகையால் இந்த அளவு கவனம் வைக்கணும். இப்பொழுது குறையை வைத்திருப்பதற்கான நேரம் முடிஞ்சிருச்சு. இப்பொழுது நேரம் மிகவும் வேகமாக சென்று கொண்டிருக்குது. நேரம் வேகமாக சென்று விட்டது. மேலும் தான் தளர்வாக இருந்து விட்டோம் அப்படின்னா பிறகு என்னாகும்? குறிக்கோளை சென்றடைய முடியுமா? பிறகு சத்தியுகத்தின் குறிக்கோளை அடைவதற்கு பதிலாக திரேதாயுகத்தில் செல்ல வேண்டியிருக்கும். எப்படி நேரம் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதோ அப்படியே தானும் கூடவே ஓட வேண்டும். ஸ்தூலத்தில் கூட ஏதாவது வண்டியை பிடிக்கணும் அப்படின்னா நேரத்தை பார்க்க வேண்டியிருக்குது. இல்லை அப்படின்னா தங்கி விடுறாங்க. நேரம் சென்று கொண்டே இருக்குது. யாருக்காகவும் நேரத்தை நிறுத்துவது கிடையாது. இப்பொழுது மெதுவாக செல்லும் நாட்கள் சென்று விட்டன. ஓடக்கூடிய நாட்களும் சென்று விட்டன. இப்பொழுது தாண்டி குதிப்பதற்கான நாள். ஏதாவது விஷயத்தின் குறை அனுபவம் ஆகுது அப்படின்னா அதனை ஒரு வினாடியில் மாற்றத்தில் கொண்டு வருவது, இதற்குத்தான் தாண்டுவது என்று சொல்லப்படுகிறது. பார்ப்பதற்கு உயர்ந்ததாக வருது, ஆனால் மிகவும் சகஜம். நிச்சயம் மற்றும் தைரியம் வேண்டும். நம்பிக்கை உடையவர்களுடைய வெற்றி கல்பத்துக்கு முன்பு கூட ஏற்பட்டிருந்தது. அது இப்பொழுது கூட ஏற்பட்டு கொண்டே இருக்குது. அந்த அளவுக்கு தன்னை உறுதியாக ஆக்கி கொள்ளணும். வினாடிக்கு வினாடி மனம், வார்த்தை மற்றும் கர்மத்தை பார்க்க வேண்டும். பாப்தாதாவுக்கு இதை பார்ப்பதில் கடினம் எதுவும் கிடையாது. இப்பொழுது பார்ப்பதற்காக எந்த ஆதாரத்தையும் எடுப்பதற்கான அவசியம் இல்லை. எங்கிருந்தாலும் பார்க்க முடியும். பழையவர்களை விட புதியவர்களுக்கு இன்னும் அதிகமாகவே ஊக்கம் இருக்குது. நாம் செய்தே காட்டுவோம். அப்படிப்பட்ட தீவிரமானவர்களும் கூட இருக்கிறாங்க.
புதியவர்கள்தான் அதிசயத்தை செய்ய முடியும். ஏன்னா அவங்களுக்கு சமயம் கூட பார்ப்பதற்கு தெளிவாக வந்து கொண்டு இருக்குது. நேரத்தினுடைய சகயோகம் கூட இருக்குது, சூழ்நிலைகளுடைய சகயோகம் கூட இருக்குது. சூழ்நிலைகள் கூட இப்பொழுது தென்பட்டு கொண்டு இருக்குது. புருஷார்த்தம் எப்படி செய்யணும்? சோதனைகள் ஆரம்பமாகிவிடுச்சு அப்படின்னா முயற்சி செய்ய முடியாது. பிறகு இறுதி தேர்வு ஆரம்பமாக ஆயிடும். பரீட்சைக்கு முன்பு வந்து சேர்ந்துட்டீங்க, சரியான நேரத்தில் வந்து சேர்ந்து விட்டதை கூட தன்னுடைய சௌபாக்கியம் அப்படின்னு புரிந்து கொள்ளணும். பரீட்சை ஆரம்பமாகி விடுது, பிறகு வாசல் மூடப்பட்டுடும். யார் ஆரம்பத்தில் வந்து இருந்தாங்களோ அவங்களுக்கு வைராக்கியம் கொடுக்கப்பட்டிருந்தது. தற்காலத்தில் சூழ்நிலைகள் தான் வைராக்கியத்தை ஏற்படுத்துது. ஞானத்தின் நிச்சயத்தின் விதையை உறுதியாக விதைங்க மற்றும் பலன் தயாராக ஆயிடும். இது அப்படிப்பட்ட விதையாக இருக்குது. மிகவும் விரைவாகவே பலன் கொடுக்க முடியுது. விதை சக்திசாலியாக இருக்குது. மற்றபடி பாலனை செய்வது உங்களுடைய காரியம். பாபா சர்வ சக்திமான். மேலும் குழந்தைகளுக்கு எண்ணத்தை நிறுத்துவதற்கான சக்தி கூட இல்லை. பாபா சிருஷ்டியை மாற்றி விடுகிறார். குழந்தைகள் தன்னை கூட மாற்றிக்கொள்ள முடிவது கிடையாது. இதை சிந்தனை செய்யுங்க. பாபா என்னவாக இருக்கிறார் மற்றும் நாம் என்னவாக இருக்கிறோம். அப்பொழுது தன் மீது தனக்கு வெட்கம் வரும். தன்னுடைய நடத்தையை மாற்றத்தில் கொண்டு வரணும். வார்த்தைகளினால் இந்த அளவு புரிந்து கொள்வதில்லை. மாற்றத்தை பார்த்து தானே கேட்பாங்க, உங்களை அதுபோல ஆக்கக்கூடியவர் யார்? சிலர் மாறி காட்டுறாங்க அப்படின்னா விரும்பாவிட்டாலும் கூட அவரிடம் கேட்குறாங்க, என்ன ஆயிற்று, எப்படி செஞ்சீங்க? அப்பொழுது உங்களுடைய நடத்தையை பார்த்து அவர்கள் கவர்ந்திழுக்கப்படுவாங்க. அப்பொழுது ஒரே ரசனை நிலையை உருவாக்குவதற்காக ஒருவரை தவிர மற்ற எதை பார்த்தாலும் கூட பார்க்கக்கூடாது. இங்கு எதை பார்க்குறீங்களோ அதில் எந்த பொருளும் இருக்கக்கூடியது இல்லை. கூடவே இருக்கக்கூடியவர் அழியாத தந்தை ஒருவர் தான். அந்த ஒருவருடைய நினைவில்தான் அனைத்து பிராப்திகளும் கிடைக்குது. பிற அனைவருடைய நினைவினால் பிராப்தி எதுவுமே கிடைப்பது கிடையாது. அப்படின்னா எந்த வியாபாரம் சிறந்தது? இந்த அறிவு நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த மாயா நமக்கு சதா காலத்துக்கு விதை விடை கொடுப்பதற்காக குறைவான நேரம் முகத்தை காட்டுது. இப்பொழுது விடை பெற்று கொள்வதற்காக வருது, தோல்வி அடை வைப்பதற்காக அல்ல, விடுமுறை எடுப்பதற்காக வருது.
ஒருவேளை பயம் வருது அப்படின்னா அந்த பலவீனம் எங்கே செல்லும்? பலவீனத்தினால் பிறகு மாயாவுடன் சண்டை ஏற்படுது. இப்பொழுது சக்தி கிடைச்சிருக்கு இல்லையா? சர்வ சக்திவான் கூடவே சம்பந்தம் இருக்குது அப்படின்னா அவருடைய சக்திக்கு முன்னால் மாயனுடைய சக்தி என்ன இருக்குது? சர்வ சக்திவானுடைய குழந்தைகளாக இருக்கிறோம். இந்த போதையை ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. மறப்பதனால்தான் மாயையோடு சண்டை ஏற்படுது. மயக்கம் அடைந்து விடக்கூடாது. யார் புத்திசாலிகளாக இருக்கிறாங்களோ அவங்க சுயநிலையில் இருக்கிறாங்க. தற்காலத்தில் கொள்ளையர்கள் கூட ஏதேதோ பொருட்களினால் மயக்கமடைய வைக்கிறாங்க. இப்பொழுது மாயை கூட அதுபோல் செய்யுது. யார் புத்திசாலியாக இருக்கிறாங்களோ அவங்க இது மாயானுடைய வழிமுறை என்று உணர்ந்து முதலிலேயே எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. தன்னுடைய சுய உணர்வை இழப்பது இல்லை. இந்த சஞ்சீவினி மூலிகையை எப்பொழுதும் கூடவே வைத்திருக்கணும். ஒரு மாதம் ஆனவங்க கூட வந்திருக்கிறாங்க. இது கூட மிகவும் நல்லது. ஒரு வினாடியில கூட பரிவர்த்தனை ஆக முடியும். நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம், புதியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு இது போல் நினைக்கக்கூடாது. இது ஒரு வினாடியினுடைய வியாபாரம். ஒரு வினாடியில பிறப்புரிமையினுடைய அதிகாரத்தை பெற முடியும். ஆகையினால அப்படிப்பட்ட தீவிர முயற்சி செய்யுங்க. இந்த யுக்தி கிடைக்குது. எந்த ஒரு விஷயம் முன்னால் வந்தாலும் இது ஒரு வினாடியில் மாறிடும் அப்படிங்கிற அந்த லட்சியம் இருக்கணும். முழு கல்பத்திலும் இதே நேரம்தான். இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பழைய சமஸ்காரம் மற்றும் பழைய இயல்புகளை மாற்றிக்கொண்டு ஈஸ்வரனுடைய குழந்தை ஆகிவிட வேண்டும். எந்த விதமான பழைய சமஸ்காரமோ பழைய பழக்க வழக்கங்களோ இருக்கக்கூடாது. உங்களுடைய மாற்றத்தினால் பலர் திருப்தியாக இருப்பாங்க. எப்பொழுதும் இந்த முயற்சி செய்யணும். நம்முடைய நடத்தை மூலமாக யாருக்கும் துக்கம் ஏற்படக்கூடாது. என்னுடைய நடத்தை, எண்ணம், வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இதுதான் பிராமண குலத்தினுடைய பழக்கம். விடுபட்டவராகவும், அதாவது நியாராவாகவும், மற்றும் அன்பானவராகவும், அதாவது பியாராவாகவும் இருப்பது இதுவே முயற்சியாகும். மற்றவர்களை கூட அதுபோல ஆக்க வேண்டும். ஆகுவது மற்றும் ஆக்குவது இந்த லட்சியம் இருக்க வேண்டும். யார் எந்த அளவு ஆகிறாங்களோ அவ்வளவு பிறரையும் ஆக்குறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில அலௌகிக தன்மை வேண்டும்.
உலகத்தினரிடமிருந்து விடுபட்டவராக தன்னை நினைக்கிறோமா அப்படின்னு தன்னைத்தானே பார்க்கணும். நினைவு மறந்து போகுது அப்படின்னா புத்தி எங்கே இருக்குது? ஒரு புறம் மறக்கிறீங்க அப்படின்னா மற்றொரு பக்கம் வேறு விஷயங்கள் இருக்குது இல்லையா? அவ்யக்த நிலையிலிருந்து கீழே வர்றீங்க அப்படின்னா ஏதோ வியக்தத்தின் பக்கம், அதாவது தேகத்தின் பக்கம் புத்தி செல்லுது. நிறைய விஷயங்கள் அப்படிப்பட்டதாக இருக்குது. பட்டத்தை உயரத்தில் பறக்க விடுவதற்காக தளர்வாக விட வேண்டியிருக்குது. தடைகளை நீக்குவதற்கான யுக்திகள் ஒருவேளை எப்பொழுதும் நினைவில் இருந்தால் முயற்சியில் தளர்வாக இருக்க மாட்டீங்க. யுக்திகளை மறந்துடுறீங்க அப்படின்னா முயற்சி மந்தமாக ஆயிடுது. ஒவ்வொரு விஷயங்களுக்காக எவ்வளவு யுக்திகள் கிடைச்சிருக்குது, பிராப்தி எவ்வளவு பெரியது மற்றும் வழி எவ்வளவு எளிதாக இருக்குது. அநேக பிறவிகள் முயற்சி செய்வதனால் கூட யாரும் அடைய முடியாது. அவர்களோ ஒரு பிறவியில் ஒரு சில மணிகள் மட்டுமே பிராப்தி செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அளவு போதை இருக்குது இல்லையா? இச்சா மாத்திரம் அவித்யா. அப்படிப்பட்ட நிலையை பிராப்தி செய்வதற்கான வழியை கூறுறாங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த ஞானம் மற்றும் எவ்வளவு நுட்பமானது. வாழ்க்கையில் இவ்வளவு உயர்ந்த லட்சியம் யாரும் வைக்க முடியாது. நான் தேவதை ஆகிறேன், இது எப்பொழுதாவது யோசித்தோமா? நாம் தான் தேவதையாக இருந்தோம். என்ன சிந்தனை முன்பு இருந்தது மற்றும் தற்பொழுது என்ன ஆகிறீங்க? கேட்காமலே விலைமதிப்பற்ற ரத்தனங்கள் கிடைத்து விடுது. அப்படி தன்னை பல மடங்கு பாக்கியசாலி அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜனாதிபதி போன்றவங்க கூட உங்களுக்கு முன்னால் என்ன? ஆக இவ்வளவு உயர்ந்த பார்வை, இவ்வளவு உயர்ந்த சோமான் நினைவு இருக்குதா? எப்பொழுது மறந்துடுறீங்களோ அப்பொழுது நினைவு மற்றும் மறதி அப்படிங்கிற அந்த ஏணில இறங்கி ஏறுறீங்க. அழுக்கிலிருந்து கொசுக்கள் போன்றவை உருவாகுது. இதனால் அவைகளை அழிக்க வேண்டியிருக்குது. அப்படியே தன்னுடைய பலவீனங்களால் மாயனுடைய புழுக்களை பிடித்து விடுறாங்க. பலவீனங்களை வரவே விடவில்லை என்றால் மாயா வருவது இல்லை. சர்வ சக்திவான் கூட நம்முடைய சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத எப்பொழுதும் நினைவில் வச்சிருக்கணும். பிறகு இன்னும் ஏன் பலவீனங்கள்? சர்வ சக்திவான் பாபானுடைய குழந்தைகளாக இருந்தும் கூட மாயனுடைய சக்தியை அழிக்க முடியவில்லை. சர்வ சக்திவான் என்னுடைய தந்தை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எப்பொழுதும் நினைவில் வச்சிருக்கணும். நாம் அனைவரும் சிரேஷ்டமான சூரிய வம்சிகளாக இருக்கிறோம். நம் மீது மாயா எப்படி சண்டையிட முடியும்? தன்னுடைய தந்தை, தன்னுடைய வம்சம், இதை நினைவில் வச்சிங்க அப்படின்னா மாயா எதுவுமே செய்ய முடியாது. நினைவு சொரூபமாக வேண்டும். இத்தனை ஜென்மம் மறந்த நிலையில இருந்தும் பிறகும் கூட மறதி நன்றாக இருக்குதா? ஜென்மம் மறதினால் ஏமாற்றத்தை அடைந்தோம்.
இப்பொழுது ஒரு ஜென்மம் தப்பிப்பது கஷ்டமாக இருக்குதா? அடிக்கடி பலவீனமாக ஆகுறீங்க. சோதனை செய்வதில்லை அப்படின்னா பிறகு உங்களது இயல்பே பலவீனமாக ஆகிடுது. நிலையை சோதனை செய்து தன்னை சக்திசாலியாக ஆக்கிக்கணும். பலவீனத்தை மாற்றி சக்தியை கொண்டு வரணும். யார் இங்கு அமர்ந்திருக்கிறீங்களோ அனைவரும் தன்னை சூரிய வம்சத்தினுடைய நட்சத்திரம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சூரிய வம்ச நட்சத்திரங்களினுடைய கடமை என்ன? சூரிய வம்ச நட்சத்திரங்கள் மாயைக்கு அடிமையாக இருக்க முடியாது. அனைவரும் மாயாஜித் ஆகியிருக்கீங்களா? ஆகிவிட்டீர்களா? அல்லது ஆக வேண்டுமா? மாயாஜித் அப்படிங்கிற அந்த பட்டத்தை தாரணை செஞ்சிருக்கீங்களா? யுகலாக இருப்பவர்களில் கூட ஒருவர் மாயாஜித் ஆகி கொண்டிருக்கிறோம் என்றும் மற்றொருவர் ஆகிவிட்டோம் என்றும் சொல்றாங்க. படிப்பு ஒன்றுதானே, கற்பிக்கக்கூடியவரும் ஒருவர் தான். பிறகும் கூட சிலர் வெற்றியாளராக ஆகிடுறாங்க, சிலர் ஆகிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த வித்தியாசம் ஏன்? மற்றும் யார் இப்பொழுது முயற்சி செய்கிறாங்களோ அவங்க சத்தியுகத்தினராக ஆவாங்க. ஆரம்பத்திலிருந்தே முழுமையான பயிற்சி இருந்தது அப்படின்னா அந்த பயிற்சி உதவி கிடைக்கும். ஆரம்பத்திலிருந்தே முழுமையான பயிற்சி இருந்தது அப்படின்னா அந்த பயிற்சி உதவி கொடுக்கும். சில நேரம் நினைவு மற்றும் சில நேரம் மறதி என்று அப்படிப்பட்ட பயிற்சி இருந்தால் கடைசி நேரத்தில் கூட மறதி ஏற்பட முடியும். நீண்ட காலத்தினுடைய சமஸ்காரம் எதுவாக இருக்குதோ அதுதான் கடைசி நிலையாக இருக்குது. லௌகிக முறையில் சரீரத்தை விடுறாங்க அப்படின்னா ஏதாவது சமஸ்காரம் திடமாக இருக்குது. சாப்பிடுவது, குடிப்பது மற்றும் அணிவது போன்றவை இருந்தால் கடைசி நேரத்தில் கூட அந்த சம்ஸ்காரம் எதிரில் வருது. ஆகையினால் இப்பொழுதிலிருந்தே எப்பொழுதும் நினைவினுடைய சம்ஸ்காரத்தை நிரப்பிக்கிங்க. இறுதியில் வெற்றியாளராக இதுவே உதவி செய்யும். மாணவர்கள் நீண்ட காலமாக படிப்பை சரியாக படிக்கவில்லை அப்படின்னா தேர்வில் சரியாக எழுத முடியாது. நீண்ட காலத்திற்கான பயிற்சி வேண்டும். அதனால் இப்பொழுது மறதியினுடைய, அதாவது தோல்வி அடையக்கூடிய சமஸ்காரத்தை நீக்கிவிடணும். இப்பொழுது அந்த நேரம் சென்று விட்டது. ஏன்னா சாக்கார ரூபத்தில் சம்பூர்ண தன்மையினுடைய நிரூபணத்தை பார்த்தீங்க. சாக்காரத்தில் பாபா சம்பூர்ண தன்மை அடைஞ்சிட்டார். பிறகு நீங்கள் இப்பொழுது எப்பொழுது செய்வீங்க? நேரத்தினுடைய மணி அடிக்கப்பட்டுடுச்சு. மணி அடித்த பிறகு கூட முயற்சி செய்வீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஆக முடியுமா? மூன்றாவதில் யார் இருந்து விடுறாங்களோ அப்படியே இருந்துடுவாங்க.
இந்த அளவு குறைவான நேரம்தான் இருக்குது. பிறகு என்ன செய்ய வேண்டும்? மூன்றாவது மணியில் சமஸ்காரங்களை உள்ளடக்குவதையே ஆரம்பிப்பீங்க அப்படின்னா பின்னாலேயே இருந்துடுவீங்க. பெட்டி படிக்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? வீணான எண்ணங்கள் வடிவ படுக்கை மற்றும் பல பிரச்சனைகள் எனும் பெட்டி இரண்டையுமே மூடிவிட வேண்டும். எப்பொழுது இரண்டையுமே உள்ளடக்கி தயாராக ஆகிறீங்களோ அப்பொழுதுதான் செல்ல முடியும். கொஞ்சம் தங்கி இருந்துருது அப்படின்னா புத்தியோகம் அவசியம் அந்த பக்கம் போயிடும். பிறகு சவாரி செய்ய முடியாது, அதாவது வெற்றியாளராக ஆக முடியாது. அதனால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டியிருக்கும்? எப்பொழுது செய்து விடுவீங்க? இந்த எப்பொழுது என்ற வார்த்தையை நீக்கிடுங்க. இப்பொழுது என்ற வார்த்தையை தாரணை செய்யுங்க. எப்பொழுது செய்வீங்க? மெது மெதுவாக செய்வீங்க. அப்படி சிந்தனை செய்யக்கூடியவங்க தூரமாகவே இருந்துருவாங்க. அப்படிப்பட்ட நேரம் இப்பொழுது வந்துடுச்சு. இதனால் பாப்தாதா சொல்கிறாங்க, பிறகு யாரும் புகார் கொடுக்கக்கூடாது. நேரத்தினுடையது கூட ஆதாரம் இருக்கணும். நேரத்தின் ஆதாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா பிராப்தி எதுவும் இருக்காது. நேரத்துக்கு முன்பே மாறும்பொழுதுதான் செய்து இருப்பதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். யார் செய்வாங்களோ அவங்க அடைவாங்க. நேரத்துக்கு தகுந்தாற் போல செய்தோம் அப்படின்னா அது நேரத்தின் ஆதாரத்தில் ஆகிடுச்சு. தன்னுடைய முயற்சி செய்யணும். பாபாவுக்கு குழந்தைகள் மீது அன்பு இருக்குது. அப்பொழுது அன்பினுடைய அடையாளம் சம்பூர்ணமாவது. நடந்து கொண்டு இருக்கீங்க, ஆனால் வேகத்தை கூட பார்க்கணும். இப்பொழுது சம்பூர்ண தன்மைக்கான லட்சியம் மட்டுமே வைக்கணும். அப்போது முழுமையான ராஜ்யத்தில் வருவீங்க. ஏதாவது குறை இருந்துருச்சு அப்படின்னா சம்பூர்ண ராஜ்யத்தை அடைவதில்லை. எவ்வளோ அதிகமாக பிரஜைகளை உருவாக்குவீங்களோ அந்த அளவு அருகாமையில் வருவீங்க. தூரமாக இருக்கிறவங்க தூரமாகவே பார்ப்பதற்கு வருவாங்க. அருகாமையில் வரக்கூடியவங்க ஒவ்வொரு காரியத்திலும் கூடவே இருப்பாங்க. இதில் நம்பர் ஒன் சக்திகளா அல்லது பாண்டவர்களா? மற்றவர்களை முன்னேற்றுவது என்பது கூட தான் முன்னேறுவதாகும். முன்னேற்றக்கூடியவர்களுடைய பெயர் இருக்கும் இல்லையா? இடையிடையே சோதனை கூட இருக்கணும். ஒவ்வொரு காரியமும் செய்வதற்கு முன்பு மற்றும் பிறகும் சோதனை செய்து கொண்டே இருங்க. எப்போ காரியத்தை ஆரம்பிச்சிங்களோ அப்போ பாருங்க, அதே நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறேன். பிறகு இடையில கூட சோதனை செஞ்சுக்கிட்டே இருங்க. எவ்வளோ நேரம் நினைவிருந்தது? காரியத்தின் ஆரம்பத்தில் சோதனை செய்வதனால் அந்த காரியத்தில் கூட வெற்றி கிடைக்கும். மேலும் ஸ்திதி கூட ஏக்ரஸாக இருக்கும். இரவு மட்டும் சாட் சோதனை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் அப்படியே கடந்துடுது. ஆனால் ஒவ்வொரு கர்மத்தையும் ஒவ்வொரு மணி நேரமும் அதை செய்யும் பொழுது சோதனை செய்யணும். பயிற்சி ஆகிடுது அப்படின்னா பிறகு பயிற்சி அழியாததாக நிரந்தரமாக ஆயிடுது. தைரியம் வைப்பதனால் பிறகு சகஜமாகிடும். கஷ்டத்தை சிந்தனை செய்தால் கஷ்டத்தை அனுபவம் செய்வீங்க. பிறகு தன்னுடைய முயற்சியை எப்பொழுது வேகமாக செய்வீங்க? இப்பொழுது நேரம் எங்கே இருக்குது? முழு கல்பத்தினுடைய அதிர்ஷ்டத்தை இந்த நேரம் உருவாக்க வேண்டும்.
அம்மாதிரி கவனம் கொடுத்து நடக்க வேண்டும். முழு கல்பத்திற்கான அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கான நேரம் இப்பொழுது இருக்குது. இந்த நேரத்தை விலைமதிக்க முடியாதது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பிரயோகம் செய்யுங்க. அப்பொழுது சம்பூர்ணமாக ஆவீங்க. ஒரு வினாடியில் பல மடங்கு வருமானம் செய்யணும். ஒரு வினாடியை இழந்தீங்க அப்படின்னா பல மடங்கு வருமானத்தை இழந்துடுவீங்க. இந்த அளவு கவனம் வச்சா வெற்றி அடைவீங்க. ஒரு வினாடி கூட வீணாக இழக்கக்கூடாது. சங்கமிகத்தின் ஒரு வினாடி கூட மிக பெரியது. ஒரு வினாடியில் எதிலிருந்து என்னவாக ஆக முடியும்? இவ்வளோ கணக்கு வைக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.